டயனா சிஸ்டர் வருவாங்க.
வேணாக்கான்னு சிரிக்கிறாங்க. ஆ சரிங்க அண்ணா. கரெக்டான டைம் வந்து திவ்யா. கிருபா தம்பி சொல்லவே இல்லைன்னு சொல்றாங்க டைனா சிஸ்டர். டைனா சிஸ்டர் வாங்க அப்படின்னு சொல்றாங்க செந்தில் அண்ணா. டைனா அக்கான்னு சிரிக்கிறாங்க திவ்யா. செந்தில் அண்ணான்ட்டு சிரிக்கிறாங்க டைனா சிஸ்டர். திவி டைனா அக்கா கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. டைனா சிஸ்டர்ன்ட்டு சிரிக்கிறாங்க செந்தில் அண்ணா. டைனா அக்கா சொல்றது அப்படின்னு கேக்குறாங்க கிருபா. ஏதோ சொல்லுங்க டைனா சிஸ்டர்.
<laughs> பாபா சிஸ்டர்.
சொல்லுங்க டைனா சிஸ்டர். இதோ ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான், அப்புறம் முடிச்சிடுறேன்.
ம்.
ஓகே.
சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேன் டைனா சிஸ்டர். நீங்க சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டுச்சு. என்ன சாப்பாடு?
ம், அதான் சாதம், கீரை பொரியல், ரசம்.
செந்தில் அண்ணா, நான் நல்லா இருக்கேண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களாண்ணா?
Bye to all bro and sis சொல்றாங்க Priya sister. Thank you Priya sister வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. என்ன சிஸ்டர் வாங்க.
செந்தில் அண்ணா, நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்போ, அதனாலதான் டைப் பண்ண முடியலண்ணா.
மறுபடியுமா?
அடுத்து எனக்கு கஷ்டமா இருந்து, ஐயோ பேசலையோன்னு.
டைனா சிஸ்டர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்னு கேக்குறாங்க செந்தில் அண்ணா. டைனா அக்கா எங்க தலைவி வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொல்றாங்க கிருபா. பிரியா சிஸ்டர் இருங்கன்னு சொல்றாங்க செந்தில் அண்ணா.
<laughs>
நல்லா இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க செந்தில். டைனா அக்கா ஓ பிரியா பிரியா கிருபா பிரியா பிரியா பாடக்கா பாட சொல்லுது திவ்யா.
<laughs> <laughs>
சிரிக்கதான் தெரியுது. டைனா சிஸ்டர் சிரிக்கிறாங்க. பாவம் அந்த பிரியா சிஸ்டர் ஓடி போயிட்டாங்க. நீங்க தான் 3 பேரும் பண்ணதுக்கு.
யார் அது?
தெரியல, புதுசா வந்திருக்காங்க அவங்க.
ம்.
திவின் பல்ல கடிக்கிறாங்க. கிருபான்னு சிரிக்கிறாங்க திவ்யா. சொர்க்கமே என்றாலும் பிரியா போல வருமா? வராதே. ஐயோ என் பையன் வேற, நானே சேர்ந்து கிண்டல் பண்ணக்கூடாது. சாரி மகனே. யாரு அந்த பிரியா? தெரியல. கிருத்திகா சிஸ்டர் லைவ்க்கு வருவாங்கன்னு சொன்னாங்களே கிருபா. இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
ஸ்ரீ இல்ல, இல்லைன்னா ஸ்ரீக்கும் தெரியும்ல. எல்லாருக்கும் பாய் பாய் செந்தில் அண்ணா. நானுமே லைவ் முடிக்க செந்தில் அண்ணா. வா மாமா, நீங்களும் அந்த கூட்டத்தோட சேரக்கூடாது. கண்டிப்பா கிருபா. பாமா அக்கா வருது கரெக்டா கரெக்டா பாயிண்ட்டுக்கு புடிச்ச. நான் என்னத்த புடிச்சேன் திவி? கிருபா, இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்ல. நயனா அக்கா வாயை மூடி அமைதியா இருக்கும் தருணம். அது வாயை திறக்க மாட்டாங்களே இல்லைன்னா மட்டும். பவளம் எல்லாம் விழுந்துரும்ல கிருபா.
ஆமா. பேசுவோம் இல்ல பாமா சிஸ்டர்.
ம், பேசுவீங்க நல்லா.
அது நெறைய நாளா லைவ்ல பேசி நெறைய நாளாச்சா, அதனால சிரிப்பா வருது.
நயனாக்கா வாயை மூடி அமைதியா இருக்கும் தருணம்.
திவ்யா சிஸ்டர் ஆமா கரெக்ட்.
ஸ்ரீயுமே இல்ல. இல்லைன்னா ஸ்ரீக்கு தெரியும் அவங்கள. வாய் திறக்கல, ஆனா மியூட்ல போட்டு கைய நடுங்குது. டைனாக்கா உன்னை பாத்தி எனக்கு தெரியாதா? ஆமா ஆமா கிருபா. கீழ கூட ஆடல. அந்த ஸ்கிரீன் எப்படி ஆடுதுன்னு பாரு.
ஸ்க்ரீன் வந்து இது ஃபேனுக்கு ஆடிட்டு இருக்கு.
நீங்க கையில ஸ்டெடியா வச்சிருக்கீங்க?
ஆமா.
ஓ சூப்பர் சூப்பர்.
இங்க பாருங்க, ஃபேன்ல ஆடுது அது. காத்துக்கு.
Okay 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 okay. எனக்கு அவங்க சொல்லிக் கொடுத்தது இன்னமும் வரல. எனக்கு அது ஹைலைட் வீடியோவா தான் மாறி இருக்க ஒழிய அந்த மாதிரி வரல. அவங்க சொன்னாங்கல்ல சௌமியா சிஸ்டர், உங்களுக்கு வருதான்னு செக் பண்ணி பாருங்க.
ம். ம், ம். எனக்கு அது தெரியல.
திவி அப்படிதான் டைனா அக்கா யோசிக்க.